விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் இந்த இரண்டு விஷயங்களை செய்ய தவறினால் அவருடைய அரசியல் வாழ்வே அஸ்தமானம் ஆயிடும். இதை நாம பலமுறை ஏற்கனவே பலமுறை வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். அது என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொலியில நாம முழுமையா பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிட்டாரு, ரொம்ப பரபரப்பா மாநாட்டையும் நடத்தி முடிச்சாரு, கொடியெல்லாம் அறிவிச்சாரு, பாடல் எல்லாம் போட்டாங்க, எல்லா வேலையும் ஆரம்பிச்சாரு. ஆனா இது எல்லாமே நடந்தது இணையதளத்துல. மாநாடு ஒண்ணு மட்டும்தான் நேரடியான மக்களை சந்தித்த ஒரு நிகழ்வு. அதுல கூட கேள்வி பதில்கள்லாம் எதுவும் கிடையாது. நம்ம மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு காணொலி நம்ம சேனல்ல போட்டோம். நடிகர் விஜய் அவர்கள் இந்த மாநாட்டை முடிச்சதுக்கு அப்புறமும் ஆன்லைன்ல தான் அரசியல் பண்ணுவேன்னு அவர் பண்ணாரு, களத்துக்கு வரல அப்படின்னாக்க அதற்கப்புறம் அவருடைய கட்சி எழுந்திருக்கவே எழுந்திருக்காது, அவர் அரசியலுக்கு லாயக்கற்றவர் அப்படின்னு நாம வந்து சொல்லியிருந்தோம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது வந்து நாம ஒன்றும் எதிர்ப்பது கிடையாது. இந்த சமூகத்துல யாருனாலும் இந்த ஜனநாயக நாட்டுல யாருனாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம், அரசியலுக்கு வரலாம், மக்களுக்கு சேவை செய்யலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா விஜய் வந்து இந்த விஷயத்தை அவர் செய்ய தவறிவிட்டார். அதை நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவோ சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த வேளச்சேரியில வந்து இடம் அகற்றுவதற்கான பிரச்சனை வந்தது, பரந்தூர் விமான நிலையம் பிரச்சனை வந்திருக்குது, மதுரையில விமான நிலையம் விரிவுபடுத்துவதற்கான இடம் எடுப்பதற்கான நிலம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தது. அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சர்ச்சைகள் இந்த தமிழக அரசியல் களத்துல நடந்துகிட்டு இருக்கும் போது நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி அதுவும் ஆன்லைன்ல, கட்சி பேர் அறிவிச்சது ஆன்லைன்ல, கொடி அறிவிச்சது ஆன்லைன்ல, மாநாடு மட்டும்தான் நேர்ல நடைபெற்றது. அப்ப மாநாட்டுக்கு அப்புறமும் ஆன்லைன் அரசியல் விஜய் அவர்கள் செய்யக்கூடாதுன்னு நாம சொல்லியிருந்தோம். அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் வரும்போது இன்னும் களத்துக்கு வராம அவர் ஆன்லைன்ல தான் நான் அரசியல் செய்வேன்னு சொல்லிட்டு ஆன்லைன்லயே அவர் இருந்தாரே ஆனால் மக்கள் அவரை நம்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லா கட்சியிலும் விஜய் ரசிகர்கள் இருப்பான், எல்லா தளங்களிலும் விஜய் ரசிகர்கள் இருப்பான், எல்லா மதத்திலும் சாதியிலும் விஜய் ரசிகர்கள் இருப்பார்கள். ஆனால் அது வாக்குகளாக மாறுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நாம ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு கடந்த தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஓட்டு போடும்போது அந்த ஓட்டு பொத்தானை அழுத்துவதற்கு அந்த ஒரு அஞ்சு செகண்ட் இருக்கும் பாருங்க. அந்த அஞ்சு செகண்ட்ல உங்க மைண்ட்ல என்ன மாதிரியான என்ன ஓட்டங்கள்லாம் ஓடும் தெரியுமா? போடலாமா போட வேணாமா, இல்ல மாத்தி போட்டுருவோமா, இவன் போட்டா நல்லது செய்வானா, இவன் என்ன செய்யறான்னு சொல்லியிருக்கிறான், இவன் வந்தா இதெல்லாம் செய்வானா அப்படின்னு அந்த அஞ்சு செகண்ட்ல எல்லா எண்ண ஓட்டமும் அந்த மைண்ட்ல வந்துடும். ஏன்னா பல முறை எனக்கு வந்திருக்கு. நான் வாக்களிக்க போகும்போது அந்த வாக்கு பொத்தானை அழுத்த போகும்போது நாம சரியான முடிவு தான் எடுத்தோமா, கடைசி நொடி வரைக்கும் நாம சரியான முடிவு தான் எடுத்தோமா, போட்டுடலாமா, இவனுக்கு தான் இந்த ஓட்டை போடணுமா, நிச்சயமா இவன் வந்தானாக்க இவன் சொன்னதெல்லாம் செஞ்சிருவானா, அல்லது இதுக்கு முன்னாடி இவன் கரெக்டா எல்லாம் செஞ்சிருக்கிறானா, அரசியல் களத்துல நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நம்ம சமூகத்துக்கான பிரச்சனை வரும்போது களத்துல வந்து நின்னானா, நம்ம கூட துயர் துடைக்க கை தன்னுடைய கரங்களை கொடுத்தானா அப்படின்னு எல்லாமே அந்த அஞ்சு செகண்ட்ல ஓடிடும்.
அப்போ ரசிகர்கள் எல்லா தளத்திலும் இருப்பாங்க. ஆனா வாக்குன்னும் போது தமிழக மக்கள் மிக யோசிச்சுதான் போடுவாங்க. அவன் என்ன பண்ணியிருக்கிறான் இது வரைக்கும், இனிமே என்ன பண்ண போறான், அதெல்லாம் யோசிச்சுதான் வாக்கு அளிப்பாங்க. இந்த அனுபவம் உங்க எல்லாருக்கும் வந்திருக்கும். வாக்குச்சாவடிக்குள்ள போயிட்டு அந்த வாக்கு பொத்தானை அழுத்தி ஓட்டு போட்ட எல்லாருக்குமே இந்த அனுபவம் நிச்சயமா வந்திருக்கும். அப்போ நடிகர் விஜய் அவர்கள் இன்னும் ஆன்லைன் அரசியல்லே தான் இருக்கிறார். ஒரு ட்வீட் போட்டாக்க முடிஞ்சிருச்சு, போய் படுத்துக்குவார். ஒரு ட்வீட் போட்டுட்டு ஓடி போய் அடுத்த படம் நடிக்க போயிடுவார். அது இல்ல தலைவரை, நீங்க அரசியலுக்குன்னு வந்ததுக்கு பிறகு, அரசியல் தான் உங்கள் மூச்சுன்னு வந்ததுக்கு பிறகு நீங்க முழு நேர அரசியல்வாதியாக இந்த மண்ணில இயங்கணும். நேரடியாக மக்களை போய் சந்திக்கணும், நேரடியாக மக்கள் குறைகளை கேட்கணும். அப்ப போராட்ட களத்துல மக்கள் கூட நிற்கும் போது அவன் உங்களுக்கு நம்புவான், அதுதான் வாக்குகளாக மாறுமே தவிர நீங்க ட்வீட் போட்டுட்டாக்க அதுல வர லைக்ஸை வச்சு நமக்கு கூட கூட்டத்தை வச்சு வாக்கு வந்துடணும் அப்படின்னு நீங்க ஒருபோதும் எண்ணாதீங்க. இது முதல் விஷயம். ஆன்லைன் அரசியலை விட்டு இன்னும் அவரு களத்துக்கு வரல. இதே நிலை இன்னும் இந்த ஒன்றரை ஆண்டு காலம் நீடித்தால் விஜய் கட்சி அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிடும். அதனால நடிகர் விஜய் அவர்கள் களத்துக்கு வரணும், மீடியாவை சந்திக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் போராட்டங்களை முன்னெடுக்கணும், மக்கள் போராட்டத்தோடு தோள் கொடுத்து கை நிக்கணும். அப்பதான் நீங்க அரசியல் களத்தில் நினைச்சு நிற்பீங்க. இது முதல் விஷயம், சரிங்களா? ரெண்டாவது விஷயம் இந்த கூட்டணி விஷயம். இந்த கூட்டணின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நான் மாற்று அரசியலை கொடுக்க போறேன் அப்படின்னு தான் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வரும்போதே மாநாட்டுல திமுகவை விமர்சிச்சாரு, பாஜகவை விமர்சிச்சாரு, தன்னுடைய கொள்கை ஆசான் யாரு, கொள்கை எதிரி யாருன்னு எல்லாம் தெளிவுபடுத்திட்டாரு. அப்ப திமுகவுக்கு எதிரான அரசியல் தான் இவர் செய்ய போறாரு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தொடங்கின உடனே கூட்டணிக்கு நான் ரெடி, என் கூட யாரெல்லாம் கூட்டணிக்கு வராங்களோ நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே கூட்டணிக்கு வெளிப்படையாக, புதிதாக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி கூட்டணியை வெளிப்படையாக அறிவித்தது கிடையாது, கூட்டணிக்கு வாங்கன்னு வெளிப்படையாக அழைத்தது கிடையாது. ஆனா முதல் முறையாக நடிகர் விஜய் அவர்கள் அதை சொல்லியிருக்கிறாருன்னா கல யதார்த்தத்தை அவர் புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த கூட்டணிக்கு யார் வருவான்றதான் கேள்வி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்ற ஒரு பெரும் வாய்ப்பு விஜய் கண்ணு முன்னாடி இருந்தது. விஜய் அதை தவறு விட்டுட்டாரு. மிகப்பெரிய பொக்கிஷமான அந்த வாய்ப்பை விஜய் அவர்கள் தவறு விட்டுட்டார். ஒருவேளை அந்த நாடாளுமன்றத்துல தனித்து எல்லா நாற்பது தொகுதியிலும் போட்டியிட்டு ஒரு வாக்கு வங்கி அவர் நிரூபிச்சிருந்தார்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இவர் கூட கூட்டணி போட, இவரை கூட்டணியில சேர்த்துக்க எல்லா கட்சிகளும் ஓடோடி வந்திருப்பாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் தனக்கு கிடைத்த அந்த மிக முக்கியமான அரிய வாய்ப்பை, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அந்த அரிய வாய்ப்பை அவர் இழந்துட்டாரு, விட்டுட்டாரு அப்படிதான் நாம சொல்லணும். அத்தகைய வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காது. நடிகர் விஜய் அவர்கள் அப்பெல்லாம் அரசியலுக்கு வரப்போறோம், அரசியல் கட்சி தொடங்க போறோம்னு சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் சொல்லிட்டாரு.
அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணிருக்கணும்? அவர் ஸ்கிப் பண்ணி போயிருக்கூடாது. எங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் இலக்கு இல்லைங்க, எங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தாங்க இலக்கு அப்படின்னு ஸ்கிப் பண்ணி போயிருக்கூடாது. ஒண்ணு, அவருக்கு அறிவுரை சொன்னவர்கள் தவறான வழிகாட்டுதலை அவருக்கு கொடுத்திருக்கணும், தவறான அறிவுறுத்தலை கொடுத்திருக்கணும். ஏன்னா சரியான வழிகாட்டுதலாக இருந்திருந்தா, இங்க பாருங்க விஜய் தம்பி, நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு உங்க வாக்கு வங்கியை நீங்க நிரூபிச்சாதான் சட்டமன்ற தேர்தலில் உங்களை கூட்டணிக்கு யாருனாலும் வருவாங்க, உங்களை கூட்டணியில சேர்த்துக்க யாருனாலும் வருவாங்க, இல்லது உங்க கூட சேர்ந்துக்கிறதுக்காக யாராவது வருவாங்க அப்படின்னு ஒரு தெளிவான அரசியல் பார்வை அவருக்கு புகுத்திருந்தாங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலிலேயே விஜய் கட்சி வந்து போட்டிட்டு இருக்கும். அதுல பலத்தை நிரூபிச்சு சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் சரியான கூட்டணி பேரம் பேசியிருக்கலாம், அல்லது மற்ற கட்சிகளை இவங்க பக்கம் இழுத்திருக்கலாம். அப்ப அந்த அரிய பொன்னான வாய்ப்பை நடிகர் விஜய் அவர்கள் தவற விட்டுட்டார். இப்ப சட்டமன்ற தேர்தலில் வந்து என் கூட கூட்டணிக்கு வரவங்க யாருனாலும் வாங்க, நான் சேர்த்துக்கிறேன், அல்லது நான் கூட்டணிக்கு போறேன் அப்படின்னாக்க எவன் சீட்டை தூக்கி கொடுப்பான்? நீங்க இப்ப எடப்பாடிக்கிட்டே போய் கேட்கறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட லிமிட் முப்பது சீட்டு தான், அதை தாண்ட மாட்டார் எடப்பாடி. முப்பது சீட்டே ரொம்ப மிக அதிகம், பலமே நிரூபிக்காத உங்களுக்கு முப்பது சீட்டு கொடுக்கறது மிகப்பெரிய மைனஸா தான் எடப்பாடி பார்ப்பாரு. ஏன்னா அந்த முப்பது சீட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முப்பது சீட்ல அவங்களே போட்டீங்கன்னா அதுல பதினஞ்சு ஜெயிச்சா போதும், பாதிக்கு பாதி ஜெயிச்சா போதும், அது அவங்களுக்கு லாபம் தானே. அப்படிதான் எடப்பாடி டீம் வந்து கணக்கு போடும். அப்போ ஒரு அரிய வாய்ப்பை நடிகர் விஜய் அவர்கள் தவறி விட்டுட்டார். சரிங்க, அப்ப விஜய் கூட யாருங்க கூட்டணிக்கு வருவா? யாரும் வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க கூட்டணிக்கு? ஒரு பலம் நிரூபித்தவர்களை நம்பித்தான் மத்தவங்க வருவாங்க. இப்ப விசிகாவா இருக்கட்டுங்களே, விசிகா வந்து தவெக கூட கூட்டணிக்கு வந்துன்னு சொல்றாங்க. விசிகா ஏன் தவெக கூட கூட்டணிக்கு வரணும்? அதற்கான தேவை என்ன இருக்குது? ஒரு பாதுகாப்பான கூட்டணியில அவங்க விசிகா இருக்குது. அவங்களுக்கு ஒரு எல்லா விதத்திலையும் எல்லா என்னதான் தேவையோ அதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய இடத்துல திமுக கூட்டணியில ஒரு வலுவான கூட்டணியில அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்குள் முரண்பாடுகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு. ஆனா அதை உடைச்சுக்கிட்டு வர அளவுக்கான பெரிய முரண்பாடுகள் அவர்களுக்குள்ள இல்ல. அப்ப மிகப்பெரிய தேவை வேணும்ல, அந்த கூட்டணியை உடையணும்னா ஒரு மிகப்பெரிய தேவை வேணும். அந்த கூட்டணியிலிருந்து ஒரு தலைவர் உங்களை பக்கம் வரணும் அப்படின்னாக்க உங்களோட பலமாத்த நீங்க நிரூபிச்சிருக்கணும், அல்லது பலத்தை காட்டிடணும். இங்க பாருங்க, போன தேர்தல் நான் எட்டு சதவீதம் வாங்கியிருக்கேன், இந்த தேர்தலில் நீங்களும் என் கூட சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு முப்பது சதவீதம் வாங்குவோம், நாம குறைஞ்சது ஒரு நாற்பது ஐம்பது எம்எல்ஏ நம்ம தனிச்சு எடுப்போம், இதை வச்சு நம்ம கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு நீங்க அடிச்சு பேசலாம். கூட்டணியை நிரூபிக்கல, அப்ப எந்த கட்சி உங்க கூட கூட்டணிக்கு வருவாங்க? யாரும் வரமாட்டாங்க. அப்ப நீங்க தனிச்சு நிக்கிறீங்கன்னாக்க இந்த ஐந்து முனை போட்டி நிலவும். அப்ப நீங்க யாரை எதிர்த்து போட்டிடுறீங்கன்னா திமுகவை எதிர்த்து போட்டிடுறீங்க. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு மட்டும்தான் உங்ககிட்ட வரும். அப்ப திமுக எதிர்ப்பு வாக்குனா என்ன? பாமக வாக்கு, அதிமுக வாக்கு, நாம் தமிழர் வாக்கு, பாஜக வாக்கு, இதுதான் திமுக எதிர்ப்பு வாக்கு. அப்போ நீங்க எதிரில் இருக்கிற கூட்டணியோட வாக்குகளை சிதறடிக்க மாட்டீங்க. நீங்க தனிச்சு நின்னா நீங்க உங்க பக்கம் யார் நிக்கிறாங்களோ அவங்க பக்கம் இருக்கிற வாக்குகளை தான் நீங்க சிதறடிப்பீங்க. அப்ப அந்த வாக்கே உங்களுக்கு வந்தாலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்.
இப்ப மூணு பேர் போட்டியிடுறதுக்கும் அஞ்சு பேர் போட்டிட்டாலும் வலுவா எவன் இருக்கிறானோ அவன் தான் ஜெயிப்பான். இப்ப தமிழ்நாட்டிலே ஐந்து முனை கூட்டணி நிலவுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் நடிகர் விஜய், ஒரு பக்கம் நாம் தமிழர், ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இப்படி ஐந்து முனை கூட்டணி நிலவனது அப்படின்னா அதுல வெற்றி பெற போவது யார்? வலுவாக இருக்கக்கூடிய திமுக தான் வெற்றி பெறும். அப்போ திமுகவை தான் நீங்க தோற்கடிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க யார் பக்கம் இருக்க வேண்டும், யார் பக்கம் கூட்டணியில இருக்க வேண்டும் ஒரு முடிவை நீங்க எடுக்கணும். அப்போ உங்களுக்கு திமுகவை தோற்கடிக்கக்கூடிய வலிமை படுத்தது யாருன்னா அதிமுக. அப்ப அதிமுக கூட தான் கூட்டணி நீங்க வைத்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. திமுகவை நீங்க தோற்கடிக்கணும், அதிமுக கூட தான் வைக்கணும். நீங்க தனிச்சு நின்னு உங்க கூட பாமக வந்து விசிக வந்தாலும் தோற்கடிக்க முடியாது. ஏன்னா அதிமுக சாலிடா முப்பது பர்சன்ட் வாக்கு வங்கி இல்ல இல்லைன்னு சொன்னாலும் சட்டமன்ற தேர்தல் முப்பது பர்சன்ட் வாக்கு வங்கி அவர்களுக்கு இருக்கு. அப்படி எனும் பொழுது நீங்கள் அதிமுகவுடன் சேரும் பொழுதுதான் அது திமுகவை வீழ்த்த முடியும். அப்ப நீங்க இந்த தேர்தலில் தனிச்சு நின்னீங்கன்னா ஐந்து முனை கூட்டணி வரும். ஐந்து முனை கூட்டணி வந்தாக்க, ஐந்து முனை போட்டி வந்தாக்க அதுல வெற்றி பெற போவது திமுக கூட்டணியா இருக்கும். நீங்க திமுக வீழ்த்துன்னு நினைச்சா முடியாது, அது வெற்றி பெற போவது திமுக கூட்டணியா இருக்கும். அப்ப திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னா அதற்கு வலுவான எதிர்கூட்டணியை நீங்க உருவாக்கினால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும். ஒண்ணு திமுக கூட்டணியை உடைச்சி ஒரு கட்சியாவது நீங்க வெளியே இழுக்கணும், அல்லது நீங்களாவது எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு வலிமையான எதிர்கட்சியாக நின்று ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும். இது ரெண்டுமே செய்யலனாக்க வெற்றி பெற போவது திமுக தான். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் அதிமுக ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து திமுக விமர்சிச்சாரு, பாஜக விமர்சிச்சாரு, சாதிய மதவாத கட்சிகளை விமர்சிச்சாரு, பிளவுவாத அரசியல் நாங்க விமர்சிக்கிறோம்னு சொன்னாரு. ஆனா அவர் திருமாவையோ அதிமுகவை விமர்சிக்கவில்லை. அப்ப அதிமுக விமர்சிக்கவில்லை, நான் கூட்டணிக்கு தயார்னு விஜய் அறிவிக்கிறாரு அப்படின்னா அதிமுக கூட கூட்டணிக்கு போவதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்னு அறிவிக்கிறாரு. இப்ப கூட ஏங்க புஸ்ஸி ஆனந்த் தான் இப்ப அதிமுக கூட நாங்க கூட்டணி பேசல, அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படி புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை விட்டாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது, அதுக்கு முன்னாடியே போய் கூட்டணின்னு போய் இப்பயே போயிட்டாங்கனாக்க செட் ஆகாது, ஒரு முரண்பாடு, பெரிய முரண்பாடு வந்துடும். அதனாலதான் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாத காலத்திற்கு பிறகு இந்த பேச்சு திரும்பவும் எழும். அப்போ விஜய்க்கு எது நல்லதுன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரெண்டு விஷயத்தை செய்யலைன்னா நடிகர் விஜய் அவர்கள் வீழ்ந்து போவார்னு. முதல் விஷயம், ஆன்லைன்ல இருந்து ஆஃப்லைன் வாங்க, ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வாங்க நடிகர் விஜய் அவர்களே. பூமிக்கு வந்து மக்களுடைய குறைகளை கேளுங்க, மக்களுடைய போராட்ட களங்களில் கலந்துக்குங்க, எதிர்கட்சியாக ஒரு நல்ல எதிர்கட்சியாக செயல்படுங்க, ஆளுங்கட்சியை விமர்சிங்க, ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், கூட்டணி. நீங்க திமுகவை தான் தோற்கடிக்கணும் அப்படின்னா மிக வலுவான கூட்டணியை இங்க உருவாக்கணும், அல்லது வலுவான கூட்டணியில நீங்க போய் இணையணும். நீங்க இப்போ உங்களுக்கு பொன்னான வாய்ப்பாய் கிடைத்த நாடாளுமன்ற தேர்தலை கையை விட்டுட்டு இப்ப வந்து சட்டமன்ற தேர்தல் நான் தனிச்சு நின்னு பலம் நிரூபிக்க போறேன் அப்படின்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மிகவும் கடினமான சூழலா இருக்கும். மீண்டும் திமுக ஜெயிச்சா தாவேக்காவும் இருக்காது, அதிமுகவும் இருக்காது. அப்போ இத்தகைய சிக்கல்கள் நிறைந்த தமிழக அரசியல் களம் இருக்கிறது. இதை மிக லாபகமாக மிக கவனமாக பகுத்தாய்ந்து நீங்க செயல்படுத்தி எல்லாரும் ஒன்று சேர்ந்து வலுவாக நின்று திமுகவை எதிர்த்தால் மட்டும்தான் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கலாம், நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒருவேளை ஒரு முப்பது எம்எல்ஏ நீங்க ஜெயிச்சீங்கன்னா கூட எடப்பாடி கிட்ட துணை முதல்வர் பதவி கூட கேட்கலாம், அல்லது ஒரு அமைச்சரவையில கூட ஒரு ரெண்டு மூணு அமைச்சரவை கூட கேட்கலாம். ஏன்னா இப்போ எடப்பாடி அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழல்ல தான் இருக்கிறார். ஒரு கூட்டணி அமைத்தாக வேண்டிய சூழல். ஏன்னா தொண்டர்கள் வந்து சோர்ந்து போயிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த ஊடகங்கள் வந்து தொண்டர்களை வந்து சோர்வுபடுத்தக்கூடிய வேலையை தான் பண்ணியிருக்கு. திமுக கூட கரம் கோர்த்துக்கிட்டு சோர்வடையக்கூடிய வேலையை தான் பண்ணியிருக்கு. அப்போ ஒரு வெற்றியையாவது எடப்பாடி அவர்கள் பெற்று தந்தால்தான் இன்னும் உத்வேகமாக அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து செயல்படுவாங்க. அதனால அந்த தேவை வந்து எடப்பாடியாருக்கு இருக்கு அப்படின்னு பொழுது இதை நடிகர் விஜய் அவர்கள் பயன்படுத்திக்க வேண்டும். மற்ற கூட்டணி கட்சியினரும் பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதுல இன்னொரு குறிப்புனா, ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் மீது பிஜேபியோட பி டீம் என்ற ஒரு சாயலை பூச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்க ஆரம்பத்துல தெளிவுபடுத்திட்டீங்க, எங்களுடைய கொள்கை எதிரியாருன்னு நீங்க தெளிவுபடுத்திட்டீங்க. அப்போ பிஜேபியை இந்த மண்ணிலிருந்து தனித்து விட வேண்டும். அதிமுக கூட விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் பிஜேபியை நிரந்தரமாக தனித்து தள்ளி வைக்க முடியும். ஒருவேளை நடிகர் விஜய் அவர்களும் அதிமுக கூட கூட்டணி வைக்காம நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொன்னார்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் பிஜேபியினுடைய கூட்டணி அதிமுக கூட அமைவதற்கான வாய்ப்புகளை நெருக்கடிகளை அவர்கள் உருவாக்குவாங்க. அது தி அது அதிமுகவுக்கு இன்னும் பலவீனத்தை ஏற்படுத்தும். எப்படி பார்த்தாலும் திமுக வெல்வதற்கான வழிவகைகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அதனால இங்க ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும். நீங்க ஆன்லைன்ல இருந்து ஆஃப்லைனுக்கு தயவு செஞ்சு வாங்க. இதை செய்தால் மட்டும்தான் உங்களுடைய அரசியல் எதிர்காலம் இருக்குமே தவிர, நீங்க இன்னும் நான் ட்விட்டர்ல தான் வந்து பதிவு போடுவேன், களத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. உங்க ரசிகர்களே உங்களை நிராகரிச்சிருவாங்க என்பதுதான் உண்மை. எனவே மக்களோடு களத்துக்கு வாங்க, ஒரு சரியான கூட்டணியை ஏற்படுத்துங்க. சில இழப்புகள் வரும், சில விட்டு கொடுக்க வேண்டிய தேவைகள் வரும். அதையெல்லாம் கடந்துதான் இந்த அரசியல் களத்துல நீங்க ரன் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கும். அரசியல் களத்துல நீடித்து நிலைக்கணும்னா சில சமரசங்களை நீங்கள் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். நன்றி.